வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். தேனி மாவட்டம் புதுப்பட்டி KLSS அரசு மேல்நிலைப் பள்ளியின் கல்வி தந்தை காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வை புதுப்பட்டி நகர்நல சங்கத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டது. பள்ளி தலைமையாசிரியர் அவர்களும் பட்டதாரி ஆசிரியர் திரு செந்தில்குமார் அவர்களும் திரு பிரபு ஆசிரியர் அவர்களும் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். புதுப்பட்டி சேர்மன் திருமதி ஈஸ்வரி பாஸ்கரன் அவர்களும் நகர்நலத் தலைவர் திரு பார்த்திபன் அவர்களும் சங்கமம் அறக்கட்டளை நிறுவனர் திரு சுரேஷ்குமார் அவர்களும் பாரதிய இலக்கிய பேரவை கவி பரதன் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.
புதுப்பட்டி வாழ் பெருமக்கள் அனைவரையும் நம் பள்ளியின் சார்பாக மிகுந்த கரகோஷத்துடன் வரவேற்கிறோம். நமது தேசிய கொடியை நம் பள்ளிக்கு நிறைய நிதியுதவி வழங்கி மேலும் வழங்குவார் என்ற ஒரு எதிர்பார்ப்போட நிச்சயமாக கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. அண்ணன் KMPL Ravi அண்ணன் அவர்களை நமது தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு நம் பள்ளியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய முக்கியமான தலைவராக இருந்து கொண்டு நமது பள்ளியுடைய செயல்பாடுகளை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு பார்த்திபன் அவர்களையும், நமது பள்ளிக்கு தொடர்ந்து நாம் கேட்கும் போதெல்லாம் தொடர்ந்து நமக்காக பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் KMPL Ravi அண்ணன் அவர்களையும், நமது மாணவி பழமொழியில் சொன்னது போல யூனிட்டி is strength, ஒற்றுமையே பலம் என்ற வாக்கிற்கேற்ப இன்று புதுப்பட்டியில் எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புதுப்பட்டி நகர்நலச் சங்கம் ஒன்றினை ஏற்படுத்தி அதன் சார்பாக நமது மாணவர்களை கௌரவிக்க வந்திருக்கிறார்கள். அந்த நகர்நலச் சங்க கமிட்டியின் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் நமது தலைமை ஆசிரியர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நமது மாணவ கண்மணிகள் ஒவ்வொருவரின் சார்பாகவும் வருக வருக என இனிதே வரவேற்று மகிழ்கின்றோம்.
நம் பள்ளிக்கு வருகை தந்திருக்கின்ற பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அருமை அண்ணன் KMPL Raviyan அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பார்த்திபன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சீரிய முறையிலும் சிறந்த முறையிலும் நடத்தி கொண்டிருக்கும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எவ்வளவு கொடுத்தாலும் குறையாத கல்வி செல்வத்தை அள்ளி அள்ளி வாரி வழங்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு தலைமை ஆசிரியருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பாக வரவேற்புரை நிகழ்த்திய சக ஆசிரியர் அவர்களுக்கு, பிரபு அவர்களுக்கு மிகுந்த பாராட்டும் அன்பும் நன்றியும். அடுத்தது தலைமை உரை. ஈன்றோருக்கு மேலாய் எல்லோர் நெஞ்சிலும் நிறைந்து சான்றோர்களாய் மாணவர்களை மாற்றி சாதனை புரிந்த நம் பள்ளி KLSS அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, உமக்கு மடல் வாழ்த்து வழங்குவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மனம் அடைவதோ நெகிழ்ச்சி. உங்கள் ஓகையாத சுறுசுறுப்பு செயலிலும் மாறாத பெரும் இனிப்பும் பேச்சிலும் மாறாத பெரும் இனிப்பு பேச்சிலும் கொண்டிருக்கிறீர்கள். தோற்றத்தில் எளிமை, தொனியில் வலிமை, பணியில் உண்மை, பாணியில் மென்மை, இவையே உங்களிடம் உள்ள புதுமை. இந்த காரணங்களால் தான் சென்ற ஆண்டு 2023-24 கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பில் அனைத்து மாணவர்களையும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்புடனும் மாணவர்களின் பேராதரவுடனும் 100% தேர்ச்சி அடைய செய்துள்ளீர்கள். உங்களை தலைமை உரை நிகழ்த்த அழைப்பதில் கம்பம் புதுப்பட்டி நகர்நலச் சங்கம் பெருமை அடைகிறது. தலைமை உரை ஆற்றுங்கள் அன்பு சகோதரி அவர்களே.
மிளிர்கிறது, மேலும் மிளிர வேண்டும். அதாவது வண்ண கோலங்களால் அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊரினுடைய கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த கட்டமைப்பு என்பது மிகவும் குறைவான அளவிலேயே இருக்கிறது. இந்த கட்டமைப்பு மேலும் மிளிர வேண்டும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய கர்ணன்கள் நமது ஊரிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முதல் கர்ணனாக விளங்கக்கூடிய அன்பு சகோதரர் திரு KMPL Ravi அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக அவரது துணைவியார் அன்பு சகோதரி அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன்.
அடுத்தபடியாக பேரூர் மன்ற தலைவர் அன்பு சகோதரி திருமதி சுந்தரி சகோதரி சுந்தரி அவர்களினுடைய துணைவர், நம் பள்ளிக்கு வேண்டியதை செய்யக்கூடிய சிறப்பாளர், அவ்வப்பொழுது இந்த பள்ளியினுடைய தூய்மைக்கு வழிகாட்டுபவர் திரு அன்பு சகோதரர் திரு பாஸ்கரன் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக இன்னும் சிறப்பாக இந்த பள்ளிக்கு என்ன தேவை, இந்த தேவைகளை நாம் எப்படி பூர்த்தி செய்யலாம், யாரை வைத்து பூர்த்தி செய்யலாம், எப்படியெல்லாம் பூர்த்தி செய்தால் இந்த பள்ளி இன்னும் சிறப்பாக வரும் என்று சொல்லி அவ்வப்பொழுது எப்பொழுதுமே இந்த பள்ளியினுடைய தூணாக விளங்கக்கூடிய நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா திரு பார்த்திபன் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
முத்தாக வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்த எனது மகள் புதுப்பட்டி பேரூராட்சி மன்ற தலைவி திருமதி சுந்தரி, என் மருமகன் பாஸ்கரன் அவர்களே, ஒரு நல்ல நன்கொடையை கொடுத்து, அது திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண் செய்தி பொருட்டு. நான் அந்த குறளை சில நேரம் அர்த்தம் தேடுவேன். ஆனால் இன்றைக்கி அர்த்தமாக என் ஸ்டூடெண்ட் அவர் KMP Ravi அவர் வந்து அவருடைய வளர்ச்சியை ரொம்ப பெருமைப்படுவேன். ஏன்னா சாதாரண நிலையில் இருந்தவர் தான் இன்றைக்கி ஒரு பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை தாராள மனப்பான்மை கொண்டவர். அதுதான் முக்கியம். சும்மா வாங்கிட்டு கஞ்சத்தனமாக வீட்டுக்குள்ளே பணத்தை பூட்டி வைக்கிறதுக்கு வந்து மதிப்பு கிடைக்காது. 4 பேருக்கு நல்ல காரியங்கள் செய்கிறது. குறிப்பாக இன்றைக்கி அவர் முன் வந்த விஷயம் கல்வியில் சிறந்தவர்களுக்கு பரிசளிக்கிறார். அதே மாதிரி பரிசு பெற்று முதலமைச்சர் கையால் பரிசு பெற்று வந்துள்ள என்னுடைய, அதுவும் எனக்கு வந்து பேத்தி வேணும், சுருதிக்க பரிசளிக்க வந்திருக்காரு. +2 +1 10th மதிப்பெண் பெற்ற 3 மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசளிக்கின்றார். அப்படிப்பட்ட அவரை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இந்த பள்ளியுடைய வளர்ச்சியில் ஒரு வரலாறை நான் சுட்டி காட்டுறேன். CS engineers வந்தாங்க. இந்த வரிசையில் என் மகளும் என் மருமகனும் ஒரு பெரிய முன்னுதாரணம் வேணும். மூளை இருந்தாத்தே அந்த தேர்வு எழுதி செலெக்ஷன் ஆக முடியும். அப்படி அவங்கெல்லாம் இருக்கிறது உங்களுக்கெல்லாம் முன்னுதாரணம். அவங்கள மாதிரி நான் வரணும், நாமளும் வரணும்னு நீங்கள் எடுத்துக்கிறேன். தம்பி இருக்கிற இடம் தெரியாது, ரொம்ப கெட்டிக்காரராக படித்து தேர்வு எழுதி அதில் முதன்மையாக அவரை தேர்ச்சி விட்டு இன்றைக்கி வந்து நீதிபதியாக நேரடியாக உட்காந்து நாளைக்கு அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற அளவில் அவருடைய முன்னேற்றங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பெருமை கல்விக்கு சேர்த்த மகளையும் மருமகனையும் அன்புகூற நான் நினைவு கூறுகின்றேன். பிறகு அதை வந்து ஒரு வீட்டில் ஒரு ஆணுடைய முன்னேற்றம் பெண்ணுக்கிட்டே இருக்கும், பெண்கள் இல்லாமல் இருக்காது. வந்து அறிவுரையும் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அப்புறம் ஐயாவை பற்றி சொல்கிறேன். ஐயாவுனா உங்களுக்கு தெரியாது, யாரும் தெரியாது, நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க. நான் ஐயாவோட அவர் பயணிச்சேன். அவருடைய மீட்டிங் எல்லாம் போய் கேட்டிருக்கேன். இவருடைய மீட்டிங்க்கு 3 மீட்டிங்கள் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசனுடைய மீட்டிங்களுக்கு மைக் செட் டாக்டர்கள் இங்கே தான் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இதுக்கடுத்து சொல்லணும்னா கல்வியில ஒரு மிக சிறப்பான ஒரு இதை கொடுத்தவர்.
வணங்கி பாடுகின்றேன் வருகவே, அழகு தமிழ் கொண்டு உம்மை.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவ கண்மணி செல்வம் அவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நானெல்லாம் ரொம்ப படித்தவன். இப்போ சொன்னார் கர்ம வீரர் காமராஜர் மாதிரி, அவர் மாதிரி தான் நானும். ஆமாம், நான் 10th 4 தடவை ஃபெயில்ப்பா. 10th 4 தடவை ஃபெயிலு. எனக்கு சொல்லித்தந்த வாத்தியார் அவர் தான். ஒன்றில் கல்வித்தரத்தில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும், ரெண்டாவது வந்து விளையாட்டில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும், மூணு இருந்தாலே போதும் நமக்கு. நான் வந்து விளையாட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறனால வந்து இன்றைக்கி ஒரு புதுப்பட்டி சமூகத்தில் நான் ஒரு உங்களுக்காக முன்னாடி நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் வந்து எல்லாருமே மாணவ மாணவிகள் அடுத்த வருஷம் நானும் இந்த பாஸ்கரன் பார்த்து பேசி வச்சுருக்கோம். இன்னும் அதிகமாக செய்யணும். நம்ம ஊர் பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து எதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும்
திட்டத்தை அரசு உதவி பெறும் கல்விக்கூடங்களிலும் 1 முதல் 6 வரை படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ஒரு அருமையான காலம். இந்த காலத்தை பயன்படுத்துங்கள். ஏனென்றால்
இருந்தேன் இமையோர் விருந்தமிர்தம் என்றாலும் வேண்டேன். தாயே தமிழே உன்னை வணங்கி என் வாழ்த்துரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பள்ளியில படித்த பழைய மாணவன். இந்த பள்ளியில் நான் படித்தேன். 1971 72ஆம் ஆண்டுல பள்ளி இறுதி வகுப்பு முடிச்சுட்டு புலவர் வகுப்பு முடிச்ச பிறகு சென்னையில அரசு உதவி பெற
கா புதுப்பட்டி மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் தொழிலதிபர், கல்வி பற்றாளர் சீர்மிகு KMPL Ravi அவர்கள் 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
கே பிரியதர்சினி. எல்லாம் கை. பி சன்மதி
10ஆம் வகுப்பு முதல் மதிப்பு பெற்ற மாணவி நிக்கி ஸ்ரீ, 2ஆம் இடம் கீர்த்திகா, 3ஆம் இடம் மீனா ஆகியோர்களுக்கும் அதே போல டூவில் முதலிடம் பிடித்த மாணவி காவியா, இரண்டாம் இடம் மாணவி பிரியதர்ஷினி, மூன்றாம் இடம் பிடித்த மாணவி சன்மதி ஆகியோரை பாராட்டி பரிசுகள் வழங்கினார்கள்.
பள்ளியில் படிச்சிட்டு இருக்கு இந்த பிள்ளை. தேனி அரசு மாதிரி பள்ளி தேக்கம்பட்டி. அவனுடைய உடன் பிறந்த தங்கை அந்த பரிசை வாங்குது. எஸ் தீனா.
அதே போல அயல்நாடு வாழும் இந்தியர்களுக்கான படிப்பு உதவிகள் வழங்கப்பட்டது.
5000 ரூபாய்க்கான ஒரு காசோலை செக்.
நன்றி, வணக்கம்.
மாணவர்களே புரிஞ்சுக்கங்க, நம்ம அண்ணன் நிறைய கொடுக்குறாரு, விட்டுறாதீங்க.
இந்நிகழ்வை இனி தொடர்ந்து காணலாம். செய்தியாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளர் உங்கள் டியூல்.
அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். இது மட்டுமல்ல, இந்த பொண்ணு லண்டன்.
நன்றி, வணக்கம்.
சுரேஷ் சார் எங்க போயிட்டாரு? காட்டுற மாதிரி சன்மதி இப்படி இப்படி வை, நான் என் போன வச்சிருக்கேன் பாரு. காவி அப்படி வை.